AstroPrasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதாவது மன நிம்மதி தரும் குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து மிதுன ராசிக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வக்ர பெயர்ச்சி எப்போத்துலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, குருவானவர் இப்போ வந்து மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி, அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்ற வக்ரகதியில் வந்து குரு பகவான் இருப்பார். அதாவது பார்த்திங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அஸ்தம் வரைக்கும் வந்துடுவார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு குரு வக்ர பயிற்சி அப்படின்றது நடந்துகிட்ருக்கு. இது வந்து மிதுன ராசிக்கு எந்த வகையில் மன நிம்மதியை தரும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, குரு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்லப்படாது. அதாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 12ல் இருக்கிறது ஒன்றும் கெடுதலும் கிடையாது, அதே நேரத்தில் மிகுந்த நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நார்மலான ஒரு நிலை அப்படின்றதுனால இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்னு வரும்போது, குருவானவர் இப்போ உங்களுக்கு வக்ரமாகும்போது அந்த 12ஆம் இடத்து பலன்களை வந்து விட்டுருவார். இப்போ மிதுன ராசியில் நீங்கள் mirugasirisham நட்சத்திரம், thiruvadhirai, punarpoosam எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் கோச்சாரத்தில் குருவானவர் போயிட்டுருக்காரு. இவர் வக்ரகதி அடைவார் அப்படின்னும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த 12ஆம் இடத்து பலன்களை வந்து குரு வந்து கொடுக்க மாட்டார். குருவோட சுய பலன்களை தான் வந்து குரு கொடுப்பார். அதாவது குருவோட நேச்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லது தான். ஏன்னா அது முழுக்க முழுக்க சுபகிரகம் இல்லையா? அதாவது சுபகிரகங்கள்லேயே வந்து முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தான். அப்படியாப்பட்ட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருடைய நேச்சரை வந்து உங்களுக்கு செய்வார் அப்படின்றது அர்த்தம். அவரோட நேச்சர் எதுவுமே வந்து தப்பானது கிடையாது. முக்கியமாக வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்குவார். இது ஒரு முக்கியமான வேலையை செய்வார் இந்த குரு வக்ர பயிற்சியில். அடுத்தபடியாக வந்து ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு சார், குழந்தை பாக்கியமே இல்லை, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் குழந்தை பாக்கியத்தை வந்து உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பயிற்சி, அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதி வரைக்கும், பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ர பயிற்சி இருக்குது. அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் உங்கள் ராசியிலே தான் வரப்போகிறார். ஓகேங்களா? ஜென்ம குருவாக வருவார். அப்போ ஜென்ம குருவில் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஜென்ம குரு ஃப்யூச்சரில், அதாவது அடுத்த வருஷம் மே மாதத்துலேருந்து ஜென்ம குருவை வர இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக இருக்கும்போது அது என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பிரிய வேண்டிய சூழல் அப்படின்றது ஏற்படும். ஓகேங்களா? அதாவது கணவன் மனைவி பிரிய வேண்டியதுலேயே சுப பிரிவு அசுப பிரிவுன்னு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது அதாவது ஸ்ரீராமருக்கு ஜென்ம குருவாக இருக்கும்போது தான் ஸ்ரீராமர் வந்து சீதையை பிரிஞ்சார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அசுப பிரிவும் உண்டு, சில சுப பிரிவும் உண்டு. ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு மே மாதம் குரு வந்து ஜென்ம குருவாக உங்களுக்கு வருவாருன்னும் போது இப்போ நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அதாவது குழந்தை பாக்கியத்தை ப்ரெக்னெண்ட்டுக்காக இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்காக அம்மா வீட்டுக்கு மனைவி போயிடுவாங்க, நீங்கள் தனியாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரிவு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லைனா வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஓகேங்களா? உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதோ ஒன்று வெளிநாட்டில் வேலை கிடைச்சி கொஞ்சம் பிரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுப பிரிவாக இருக்கிறதுனால ஸோ நிறைய பேருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரத்தில் அது ஏன்னா அப்போ நடக்கணும்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இப்போவே உங்களுக்கு ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ 10 மாதம் முன்னாடியே உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் குறைஞ்சபட்சம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து திருமணம், குழந்தை பாக்கியம் இது சம்மந்தப்பட்டே நிறைய நன்மைகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வக்ர பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அப்படின்றது இருக்கும். எங்கேருந்து பணம் வரும்னு தெரியாது. அந்த பழைய கடன்கள் எல்லாமே வந்து அடையக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உருவாக்கும். அதாவது குரு பகவான் வந்து பயிற்சி அப்படின்னா என்னென்னா முன்னோக்கி போல பின்னோக்கி நகர்றார். ஓகேங்களா? அவர் வந்து பின்னோக்கி நகர்றாரான்னு கேட்டால் அப்படின்னு சொல்ல முடியாது. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அலைவரிசை மாதிரி வருது இல்லையா, குருவோட கதிர்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து மேலே கீழே மேலே கீழே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அலைவரிசையில் பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து குறிக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா மரங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மாய பிம்பத்தை வந்து இப்போ வந்து பூமிக்கு வந்து குரு பகவான் கொடுக்க இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் ஆதிபத்தியத்தை விட்டுட்டு காரகத்துவங்களை வலுவாக செய்வார் அப்படின்றது அர்த்தம். ஸோ குருவோட காரகத்துவங்கள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது எல்லாமே சுப காரகத்துவங்கள் தான். ஏன்னா குரு வந்து எப்பவுமே கெடுக்க மாட்டார். அது அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. குருன்னா முழுக்க நல்லவர் அப்படின்றது அர்த்தம். அது முக்கியமாக வந்து கடனை அடையக்கூடிய வழிகளை வந்து காட்டக்கூடியவர். ஏன்னா குரு தான் வந்து கடனுக்கு ஆப்போசிட். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கிடையாது, எல்லா ராசிக்கும் எப்போவுமே வந்து இப்போ நீங்கள் ஒரு கடனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா கடனுக்கு ஆப்போசிட் வந்து குரு. குரு கெட்டால் மட்டும்தான் உங்கள் சுயஜாதகத்தில் வந்து குரு பகவான் கெட்டால் மட்டும்தான் கடன் அப்படின்றது ஏற்படும். குரு கெடலை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். அதுவும் வந்து கான்ஸ்டண்ட்டாக நேர் வழியில் சூப்பராக வரும். அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ கடன்களை அடையக்கூடிய குரு இப்போ வலுக்க இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வந்து அதாவது வலுக்கிறதுனா சுய நேச்சர், அவரோட நேச்சரையாக உங்களுக்கு செய்வார் அப்படின்னும்போது கடன் சுமைகளை குறைப்பார், முடிஞ்ச வரைக்கும் குறைப்பார். அதுலேயும் உங்கள் சுய ஜாதகத்துலேயும் குரு பகவான் வலுவாக இருக்கிறாருன்னா சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருக்காது. ஏழரை சனியில் தான் இது அஷ்டம சனியில் தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகியிருந்தாலுமே அந்த கடன்கள் எல்லாமே வந்து அடையக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் வந்து இல்லை ஒரு வழியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு வக்ர பயிற்சி ரொம்ப சாதகமாகவே அமையும். அதாவது ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விசா வந்து ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, இப்போ வெளிநாட்டில் போய் இருந்துக்கிட்டு நீங்கள் க்ரீன் கார்டு இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறீங்க, பிஆர் வாங்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம், யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு செல்றதுக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வெளிநாட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலுமே இந்த டைமில் வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா சனியும் வந்து உங்களுக்கு தடுக்கிற தன்மையில் இல்லை. 9ஆம் இடத்துல இருக்கிறார், அடுத்த வருஷம் வந்து 10ஆம் இடத்துக்கு போக போகிறார் அப்படின்னும் போது மிதுன ராசிக்கு அடுத்த 4 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அருமையான ஒரு டைமாக இருக்கிறதுனால அதுக்கான வேலைகள் எல்லாமே இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு நடக்க தான் செய்யும், எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா 10லிருந்து நெக்ஸ்ட் இயர் வந்து 9ஆம் இடத்துக்கு போவார். அப்படின்னு வந்து 9ல் ராகுவுமே வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவார் நிறைய பேர். ஸோ மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து வெளிநாடு போகிறது, அதாவது அடுத்த வருஷம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இந்த குரு வக்ர பயிற்சியிலே உங்களுக்கு நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சிக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு கைகூடி வரும். வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா எப்போயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.